குடிக்கிற முறை, தண்ணி குடிக்கிற முறை அப்படின்னு சொன்னா தண்ணியை ஜீரணமாகணுன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்ப சாப்பாடு சாப்பிடணும் ஜீரணமாகணும்னு தெரியும். தண்ணி ஜீரணமாகணும்னு யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் உண்மையா பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல நம்ம சாப்பிடுற தண்ணியும் ஜீரணமாகும். அப்போ தண்ணி எப்படி குடிக்கணும்? தண்ணி குடிக்கிற முறை அப்படின்னா நின்றுட்டு குடிக்கவே கூடாது, உட்காந்துதான் குடிக்கணும். சிப் பண்ணி தான் குடிக்கணும். சிப் பண்ணி இந்த உதட்டுல முதல்ல அந்த தண்ணி படணும். உதடு வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி அது உரியக்கூட தண்ணி அது நனையும். நனைஞ்சு அது வாயில வச்சு தண்ணியை ஹோல்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நம்ம அந்த வாயில ஊறக்கூடிய அந்த உமிழ்நீர் சலைவாவோட சேர்த்து 1 2 3 ஸ்டெப்ஸ்ல அது 3 விடுக்கா முடக்கா அது விழுங்கணும். மூணு பாட்டா அதை பிரிச்சு விழுங்கணும். இப்படி பாத்தீங்கன்னா நீங்க வந்து நல்ல வெயில் காலத்துல ஒரு 2 லிட்டர் பாட்டில் நீங்க அண்ணாந்து குடிச்சீங்கன்னு வச்சுங்க, வயிறு ஃபுல்லாகி நிறைஞ்சுதான் போதும்னு சொல்லுங்க தவிர தண்ணி தாகம் தனியாது, தாகம் தனியாது. ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸ் தண்ணியை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க தண்ணி உட்காந்து பொறுமையா செக் பண்ணி நீங்க குடிச்சு பாருங்க, அதுவே உங்களுக்கு போதுமா நிறைவா இருக்கும். அதுதான் உங்களுக்கு சிறந்தது. நீங்க அதிகமா தண்ணி குடிக்கும் போது இறங்கியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூரின் அதிகமா போகும், உங்களுக்கு வந்து கிட்னிக்கு நிறைய வேலையாகும்.